ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். நம்ம வந்து திருப்பல்லாண்டோட எளிய விளக்குரைய பார்த்துன்னு வரோம் கொஞ்ச நாளாவே. 9 பாசுரம் வரைக்கும் முடிச்சிட்டோம். கரெக்டா இன்னைக்கு நம்மளோட வகுப்புல 9வது நாளும் கூட. ஆழ்வார் அனுகிரகத்துல திருப்பல்லாண்டு கண்ணிநுண் சிறுத்தாம்பு 2 சந்தையும் ரொம்ப நன்னா ஆயிட்டு இருக்கு. இன்னும் 3 நாள்ல முடிச்சுட்டு திருவாய்மொழி சந்தையும் தொடங்க போறோம் ஆச்சாரியர்கள் அனுகிரகத்துல. நேத்து வரைக்கும் நம்ம 9வது பாசுரம் பார்த்தோம் இல்லையா? 9வது பாசுரத்துல என்ன பார்த்தோம்? உடுத்து கலைந்த நின் பீதுகவாடை, அதுதான் பாசுரம். அதுல வந்து முன்னாடி வாழாட்பட்டு பாசுரத்துல அழைச்ச அத்தனை பகவத் கைங்கரியார்த்திகளும் வந்து கூடிடுறா. இந்த உடுத்து கலைந்தல அவளோட சேர்ந்து பெரியாழ்வார் வந்து எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பாடுறார். அடுத்தது இப்போ நம்ம 10வது பாசுரத்துல 10வது பாசுரம் என்னால் எம்பெருமான், அதை பார்க்கலாம் இப்போ. அதுக்கு முன்னாடி ஏடு நிலத்துல யாரெல்லாம் கூப்பிடுறார்? தீயில் ஏடு நிலம் பாசுரத்துல கூப்பிடுறார். தீயில் பொலிகின்னால இவாெல்லாம் வந்து சேர்றா. யாரெல்லாம் வந்து சேர்றா? கைவல்யார்த்திகள், கைவல்ய நிஷ்டர்கள், கைங்கரியத்துல ஈடுபட்டுன்னு இருக்கிறவாள கூப்பிடுறார். எதுல கூப்பிடுறார்? தீயில் பொலிகின்ற ஏடு நிலத்துல கூப்பிட்டு தீயில் பொலிகின்றல வந்து சேர்றா இவாள்லாம். இந்த பாசுரத்துல அவ எல்லாரோடவும் சேர்ந்து அடியேன் வந்து உனக்கு பல்லாண்டு பாடுறேன் அப்படின்னு சொல்ற. என்ன பாசுரம்? 10வது பாசுரம். என்னாள் எம்பெருமான் முன் தனக்கு அடியோம் என்று எழுத்துப்பட்ட அந்நாளே அடியோங்கள் அடிக்குடில் வீடு வைத்து உய்ந்தது காண் சென்னால் தோர்த்தி திருமதுரையுள் சிலை குனித்து ஐந்தலைய பைனாகத் தலை பாய்ந்தவனே உன்னை பல்லாண்டு கூறுதுமே. என்ன சொல்றார்? எங்கள் நாயகனே, உனக்கு அடிமைப்பட்டவர்கள் என்று நாங்கள் என்று எழுதி கொடுத்தோமோ, எழுதி கொடுத்துட்டோன்ற ஆழ்வார். நம்ம எழுதி கொடுத்தோமா ஒருத்தர் ஒருத்தருன்னு நம்ம தான் இது பண்ணி பாத்துக்கணும், எக்ஸாமின் பண்ணி. அன்றே அடியவர்களான எங்கள் குடும்பத்தின் சந்ததியினர் எல்லோரும் கைவல்ய மோட்சத்தை அடைவதிலிருந்து, கைவல்ய மோட்சம்னு எதுக்கு சொல்றான்னாக்கா, நம்ம கைவல்யம் கைங்கரியம் பண்ணி பண்ணி எம்பெருமான அடையிறதை விட்டுட்டு கைவல்ய மோட்சத்தை அடையிறோன்ற. அதனால என்ன சொல்றாருங்க, எல்லோரும் கைவல்ய மோட்சத்தை அடைவதிலிருந்து விடுதலை பெற்று உஜ்ஜீவனத்தை அடைந்தனர் அப்படிங்கிற, அடைந்தனர், உஜ்ஜீவனத்தை அடைந்தனர். எதனால? பல்லாண்டு பாடுறதுனாலன்னு சொல்ற. அழகான திருநன்னாளிலே திரு அவதரித்து எழில் மிகுந்த திரு வடமதுரையுள் கம்சனின் வில் விழாவில் வில்லை முறித்து 5 தலைகளை கொண்ட விரிந்த பணங்களை உடைய காளியன் என்னும் நாகத்தின் தலைமேலே குதித்து நடனமாடிய எம்பெருமானே. ஒரு ஒரு பாசுரத்துல ஒரு ஒரு அம்சம் பெருமாள் எம்பெருமானோட ஒரு ஒரு அம்சமும் சொல்றா இல்லையா? இங்க காளிங்க நர்த்தனத்தை பத்தி சொல்லிட்டு, கம்சனோட வில்ல முறித்ததை பத்தி சொல்லிட்டு, உன்னை நாங்கள் எல்லோரும் கூடி கைவல்யார்த்தியோட அடியனும் சேர்ந்து கூடி இருந்து பல்லாண்டு பாடுவோம் அப்படின்னு சாதிக்கிறார் இதுல. அடுத்தது என்ன நம்மளுக்கு அடுத்த பாசுரத்துல என்ன சொல்றார்? அண்டகுலம் பாசுரத்துல சொல்றார் இல்லையா? யார கூப்பிடுறார் அண்டகுல பாசுரத்துல? ஐஸ்வர்யார்த்திகள் எல்லாரையும் கூப்பிடுறார். யார் யாருக்கெல்லாம் ஐஸ்வர்யத்து மேல ஆசை இருக்கோ, ஐஸ்வர்யம்னா என்ன? அனைத்து விஷயாந்தரங்கள் மேல ஆசை, அத கூப்பிடுற அண்டகுலத்து பாசுரத்துல. நெய்யடை பாசுரத்துல அவள்லாம் வந்து சேர்றா. இந்த பாசுரத்துல எல்லாரோடும் சேர்ந்து பல்லாண்டு பாடுறார் ஆழ்வார். என்ன பாசுரம்? 11வது பாசுரம். அல்வழக்கொன்னும் இல்லா அணிகோட்டியர் கோன் அபிமான துங்கன் செல்வனை போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன். நல்வகையால் நமோ நாராயணா என்று நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னை பல்லாண்டு கூறுவனே. திருமகள் கேள்வன் எம்பெருமான் தோஷங்கள் சிறிதும் இல்லாதவரான இந்த உலகுக்கே ஆபரணமான யாரு? திருக்கோஷ்டியூர் திவ்ய தேசத்தில் உள்ளவர்களுக்கு தலைவரான எம்பெருமானுக்கே அடிமைப்பட்டவன் நான் என்னும் அபிமானத்தாலே மிகச் சிறந்தவரான யாரு? செல்வ நம்பி. அந்த செல்வ நம்பியை போலே அடியேனும் நாதனான உனக்கு நெடுங்காலமாக அடிமையாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற. உன்னுடைய யாருடைய? எம்பெருமானோட ஸ்வரூப ரூப குண விபூதிகளாலே எங்களை புனிதமாக்குபவனே, நல்ல முறையில் அஷ்டாட்சர மந்திரத்தை அனுசந்தித்து உன்னுடைய பல திருநாமங்களையும் சொல்லி உனக்கு பல்லாண்டு பாடுவேன் அப்படின்னு சொல்ற. ரொம்ப அழகா இது பண்ணிருக்காரு இல்லையா? இதோட எத்தனை தடவை அஷ்டாட்சர மந்திரத்தை ஷேர் பண்ணிட்டார் நம்மளோட ஆழ்வார். அதை பாத்துக்கணும் நம்ம ஒருத்தர் ஒருத்தரும். அடுத்தது நம்மளோட கடைசி 12வது பாசுரம்.
இதுல என்ன சொல்ற? இறுதியில் இந்த பிரபந்தத்தை கற்றவர்களுக்கு பலம் சொல்லி, அதுதானே ஆழ்வார், எல்லா ஆழ்வாரோட சிறப்பே அதுதான். முடிச்சிட்டு கடைசியில நிகமனத்துல வந்து எல்லாருக்கும் பலம் சொல்லிட்டு தான் தலை கட்டுவார் ஆழ்வார். பலம் சொல்லுவதாக கொண்டு பொங்கும் பரிவுடன் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடுகிறார். எல்லோரும் எம்பெருமானிடத்தில் ஈடுபட்டு எல்லோரும் காலம் உள்ளவரை, அந்த காலத்தை தான் ஃபர்ஸ்டே இது பண்ணிட்டார். பல்லாண்டுன்னு கால நிர்ணயனம் பண்ணிட்டார். என்ன கால நிர்ணயனம்? காலமே அவனுக்கு தான் அடிபட்டு இருக்கு அப்படின்றதுனால அந்த காலம் உள்ளவரை எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்யும் பாக்கியத்தை பெறுவர்கள் என்று அருளி செய்து பிரபந்தத்தை முடிக்கிறார் ஆழ்வார். என்ன பாசுரம்? பல்லாண்டென்னு பவித்திரனை பரமேட்டியை சார்ந்தமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லி புத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்னு நவின்னுரைப்பார் நமோ நாராயணாய வென்னு பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆஹா, எத்தனை தடவை அஷ்டாட்சர மந்திரம் இல்லையா? யாருக்கு? பரிசுத்தமான மேலான பரமபதத்தில் எழுந்தருளி இருப்பவனான சார்ங்கம் என்னும் வில்லை ஆள்பவனான எம்பெருமானை ஸ்ரீவில்லி புத்தூரில் அவதரித்த விஷ்ணு சித்தன் என்ற திருநாமமுடைய பெரியாழ்வார் எப்பொழுதும் எம்பெருமானுக்கு மங்களங்கள் நிறைந்து இருக்க வேண்டும் என்று விருப்பத்துடன் அருளி செய்த இந்த பிரபந்தத்தை பல்லாண்டு பாடுவதற்கான நற்காலம் அமைந்ததே என்று தொடர்ந்து இதை சொல்லுபவர்கள் அஷ்டாட்சரத்தை அனுசந்தித்து பரமாத்மாவான யாரு சொல்லிட்டார் அவரே, ஸ்ரீமன் நாராயணனை சுற்றி சுற்றி வந்து காலம் உள்ளவரை பல்லாண்டு பாடுவார்கள் என்று ஆழ்வார் தலை கட்டுறார் இதுல. அதனால பெரியாழ்வார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு. நம்ம எல்லாரும் இங்க சேர்ந்து இருந்து கேக்குறோம் இல்லையா, அதுக்கு ஒரு 1000 பல்லாயிரத்தாண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டு.